வாழ்க்கையின் அர்த்தம் என்ன குருதேவா?
என்னது?
வாழ்க்கையின் அர்த்தம்.
ஓ, வாழ்க்கையான அர்த்தம் என்னன்னா, அர்த்தம் இல்லைன்னு என்ன பண்ணுவீங்க? இல்லை அர்த்தம் புரிஞ்சிச்சின்னு அதுக்கப்புறம் என்ன பண்ணி போறீங்க? இது மனத்து தர்க்கத்திலேயே புரிஞ்சிருக்க விழுந்திருக்கிறதுனால வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன, வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன என்ற கேள்வி. எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கணும்னு சொன்னது யாருன்னா உங்க காரண அறிவு. அர்த்தமே இல்லாம இவ்வளோ நடக்குது, இதுக்கு மேல என்ன வேணும்? எந்த அர்த்தம் கிடையாது. இந்த பூமி என்ன அர்த்தம் என்ன? அர்த்தம் ஒன்றும் இல்லை, அர்த்து அவ்வளோதான். சூரியன் என்ன அர்த்தம் என்ன சொல்லிக்கலாம் உங்களுக்கு. சூரியன் என்ன இப்படி, சூரியன் என்ன அப்படின்னு. ஒன்றும் இல்லை, அர்த்தம் இல்லை, சும்மா தான் இருக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்துக்கெல்லாம் அர்த்தம் என்ன? ஒன்றும் இல்லை, சும்மாவே இருக்குது. இந்த அர்த்தத்து கேள்வி எப்போ வந்துருச்சுன்னா அதோடைய அழகு, அதோடைய ஆனந்தம், அதோடைய தன்மை உணராமல் இருக்கிறதுனால தான் அர்த்தம் தேடுது மனம். வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன அன்னு உங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறப்போ எப்பவுமே அப்படி கேள்வி வராது. கொஞ்சம் துன்பம் வந்தப்போ தான், சோர்வு வந்தப்போ தான் இந்த மாதிரி கேள்வி வருது, வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன? ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறப்போ இப்படி ஒன்றும் கேள்வி வரல. போட அர்த்தம் இருந்தா என்ன, இல்லைன்னு என்ன, நல்லா தானே இருக்குது. சோர்வாக இருக்கிறப்போ, துன்பமாக இருக்கிறப்போ வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன வந்துடும். அதனால அந்த மாதிரி முறையில் போக வேண்டாம். ஆனந்தமாக வச்சிங்கன்னா அப்போ வாழ்க்கைன்றது உணர முடியும், புரிஞ்சுக்க முடியாது. உயிர்ன்றது உணர முடியும், புரிஞ்சுக்க முடியாது. என்னத்துக்குன்னா புரிஞ்சுக்கிறது அன்றதுக்கு பிடிச்சிக்கிறதுன்றதுக்கு வித்தியாசம் இல்லை. கையில் பிடிச்சா பிடிச்சிக்குவோன்னு சொல்லுவோம், மனத்தில் பிடிச்சா புரிஞ்சிட்டோன்னு சொல்லுவோம், அவ்வளோதானே. இது பிடிச்சிக்க முடியாது, எல்லை இல்லாதது, பிடிச்சிக்க முடியாது. வேணான்னா நாம் அதில் கரைஞ்சி போக முடியும், அதில் ஒன்றியாக சேர்ந்துக்க முடியும். நாம் நாம் வாழ்க்கைன்னு அர்த்தம் இன்னும் இல்லை, நீங்கள் தான் வாழ்க்கை. இதுதானே வாழ்க்கை, இதுதான் உயிர், இதுதான் வாழ்க்கை. இதுக்கு அர்த்தம் என்ன? அர்த்தம் கிடையாது. இது அர்த்தத்துக்கு அப்பாற்பட்டது. இது உணர முடியும், புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் முட்டாள மனம் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும்னு ஏங்குது. நீங்கள் எதனால் புரிஞ்சுக்க முடியும்னா அது உங்களுடைய அளவுக்கு கம்மியாக இருந்தால் தானே நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு மித்துமீறி இருக்கிறது நீங்கள் புரிஞ்சுக்க முடியுமா? வாழ்க்கைன்றது நீங்கள் எது நானுன்னு சொல்கிறீங்களோ அதுக்கு அப்பாற்பட்டது. அதனால அதை நீங்கள் புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் கலந்துக்க முடியும், ஒன்றியாக முடியும், உணர முடியும், அதான் மாற முடியும். நீங்கள் வாழ்க்கையாக போக முடியும். இப்போ எண்ணமாக உட்காந்துருக்கிறீங்க, அதுக்கு பதில் வாழ்க்கையாக போக முடியும். எண்ணமாக உட்கார பதில், உணர்வாக உட்கார பதில் உயிராக இங்கே உட்கார முடியும். புரிஞ்சா என்ன வந்துடுச்சு? ஒன்றும் வராது. முட்டாள முடிவு, ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டோம், வாழ்க்கைன்னா இப்படி. நீங்கள் என்ன மாதிரி முடிவு எடுத்தாலும் நாளைக்கு உங்களுக்கு அது தப்பாக புரிய வச்சிடும் வாழ்க்கை. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி முடிவு எடுத்துக்கிறாங்க. வாழ்க்கைன்னா இப்படி, வாழ்க்கைன்னா அப்படி, வாழ்க்கை இப்படி இல்லையோ அப்படியும் இல்லை, சும்மா இருக்குது. எது வேணாலும் பண்ணிக்க முடியும். ரொம்ப பிரமாதமாக பண்ணிக்க முடியும், ரொம்ப அசிங்கமாக பண்ணிக்க முடியும். ரெண்டுக்கும் வாய்ப்பு ஒரு ஒரு க்ஷணத்திலும் துடிச்சே இருக்குது. பிரமாதமாக பண்ணிக்க முடியும், அசிங்கமாக பண்ணிக்க முடியும், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி பிடிச்சா அப்படி பண்ணிக்கோங்க. எப்படி வேணும் உங்களுக்கு? பிரமாதமாக வேணுமா, அசிங்கமாக வேணுமா? அப்படின்னு வாழ்க்கை என்ன பிரமாதம், அவ்வளோதான்.